வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஃப்ளாட்டா பாசிட்டிவான பெர்ஃபார்மன்ஸ டெலிவர் பண்ணியிருக்கு. நிஃப்டி 50 ஒரு 95 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்த கொடுத்திருக்கு. பேங்க் நிஃப்டி வெறும் 29 பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, பாசிட்டிவா வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50ய இன்னைக்கு எந்த செக்டார் வச்சு தூக்கி நிறுத்தியிருக்காங்கன்னு பார்த்தா, ஐடி செக்டார வச்சு தூக்கி நிறுத்தியிருக்காங்க. அதே மாரி ஃபார்மா செக்டார் பார்க்கும்போதும் அரவுண்ட் ஒரு 1% வரைக்கான ஒரு ஏற்றத்த கொடுத்திருக்கு. அதே மாரி எஃப்எம்சிஜி பார்க்கும்போது ஒரு 0.5% வரைக்கான ஏற்றத்த கொடுத்திருக்கு. பட் முழுக்க முழுக்க இன்னைக்கு நிஃப்டி 50ய தூக்கி நிறுத்தின செக்டாருன்னு பார்த்தா அது ஐடி செக்டாரா தான் இருக்கு. கிட்டத்தட்ட 2.5% மேலான ஒரு ஏற்றத்தை IT sector பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. நேற்று ஆட்டோ செக்டார் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50க்கு ஒரு நல்ல கண்ட்ரிபியூஷனை கொடுத்தது, நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஏற்பட்டிருந்தது. இன்னைக்கு ஐடி வந்து கொடுத்துருக்கு. ஸோ நாளைக்கு என்ன செக்டார் கொடுக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னைக்கு டேல எஃப்ஐஐஸ் பார்க்கும்போது பாசிட்டிவ்க்கு மாறி இருக்காங்க. 2050 கோடிக்கு நெட்டாக வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ எஃப்ஐஐஸ் வாங்கினா நம்ம ஆளுங்க சும்மா இருப்பாங்களா? ஒரு கம்மியான ஒரு பையிங் தான். மேக்ஸிமம் வந்து எப்பவும் எஃப்ஐஐஸ் வாங்கும்போது நம்ம ஆளுங்க நெகட்டிவ்க்கு போயிடுவாங்க. பட் இந்த டைம் ஒரு 83 கோடி நெட்டாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் எஃப்ஐஐஸ் இன்னைக்கு டேயில் நல்லா போட்டிருக்காங்க. இது தொடருமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்தது இன்னைக்கு IT sector நல்ல பர்ஃபார்மன்ஸ். பட் ஐடி செக்டரில் முக்கிய பங்கான இன்ஃபோசிஸ்க்கு ஒரு செய்தி வந்திருந்தது. மோஸ்ட்டாக எல்லா நண்பர்களும் கேட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் இந்த பைபேக் பற்றியான அப்டேட். ஸோ இந்த இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 11ஆம் தேதி பைபேக் வந்து பண்ண போகிறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ கம்ப்ளீட் டீட்டெயில், எந்த விலையில வாங்க போகிறாங்க, ஸோ என்ன ரேஷியோ பண்ண போகிறாங்கங்கிறத ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா நமக்கு செப்டம்பர் 11, இன்னும் ஒரு 2 நாள் தான். ஸோ இந்த 2 நாளில் நமக்கு இந்த பைபேக் பற்றியான தகவல்கள் கம்ப்ளீட்டாக வந்து கிடச்சிரும். ஸோ இந்த செய்தியின் காரணமாக இன்னைக்கு டெய்லியில் 5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. இந்த இன்ஃபோசிஸை 23 கிட்டத்தட்ட கரெக்டாக 2 வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைவடைஞ்சிருச்சு. இந்த பங்கை வாங்கி 2 வருஷத்தில் ஒரு நல்ல ஏற்றத்தை நம்ம பார்த்துருப்போம். 1200 ரூபா கிட்ட இருந்தது 2000 ரூபா வரைக்கான ஏற்றத்தை கொடுத்தது. அப்புறம் இப்போ திரும்ப பார்க்கும்போது 1400 வந்துட்டு அகைன் இப்போ வந்து 1500ல இன்னைக்கு டேல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம லாங் டேர்முக்கு வாங்கின ஒரு பங்கு இந்த இன்ஃபோசிஸ். பட் இந்த பங்கு 2000க்கு போனப்போ கூட ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. பட் மார்க்கெட்டில் ஸோ சில அன்சர்டனிட்டிஸ் வரும். அதுதான் ஐடி செக்டாருக்கும் வந்திருக்கு. ஸோ ஓகே, இப்போ நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிருக்கு ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு. அதுதான் இந்த பைபேக். லாஸ்ட் டைம் வந்து Wiproல என்ன பண்ணணுமோ அதே தான் இன்ஃபோசிஸ்லேயும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நான் வந்து இருக்கேன். ஸோ Wiproவும் இதே மாதிரி தான் ஒரு ஏற்றத்தை கொடுத்துச்சு. ஒரு 370 ரூபாய்க்கு கீழே இருந்தது 440 ரூபா வரைக்கும் போச்சு. ஸோ 440 தான் Wiproவோட இந்த பைபேக் ப்ரைஸாகவும் வந்து இருந்தது. பைபேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா அது ஒரு 440 ரூபாய்க்கு மேலே இருந்து அங்கேருந்து திரும்ப கரெக்டாகி அரௌண்ட் ஒரு 370 380 வரைக்கும் வந்து நம்ம பைபேக்கில் என்ன பங்குகளை கொடுத்தோமோ அதே பங்குகளை வாங்குவதற்கான, அதை காட்டிலும் அதிக பங்குகள் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது விப்ரோ. ஸோ அதே ஒரு நிலைமை இன்ஃபோசிஸில் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஸோ IT sector எங்கேயும் இங்கேருந்து போக போகிறதில்ல. ஏன்னா அதை பற்றியான செய்தி இருக்குது, அதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ எந்த ஒரு பெரிய ஒரு மொமெண்டமும் இந்த ஐடி செக்டாரில் இப்போதைக்கு நடக்க போகிறதில்ல.
ஸோ கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஐடி செக்டாரை இப்போ கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு நினச்சா வெயிட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு வெயிட் பண்ணக்கூடிய ஒரு பக்குவம் இருந்தால் தான் ஐடி செக்டாருக்குள்ளே வந்து என்ட்ரே ஆக முடியும். என்றைக்கு இதெல்லாம் சால்வ் ஆகி திரும்ப ஒரு ஏற்றத்தை கொடுக்குங்கிறதுக்கு நம்ம யாருனாலையும் உறுதியாக வந்து சொல்ல முடியாது. பட் ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி, குறிப்பாக சிப் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா ஐடி செக்டாரில் ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா ஏற்பட்டுட்டு இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அதனால் இந்த பைபேக் டீட்டெயில் வரட்டும், டெஃபினட்டாக நான் பைபேக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். பைபேக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அகெயின் நமக்கு ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த இன்ஃபோசிஸில் ஏற்படுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ டீட்டெயில் வரட்டும், திரும்ப நம்ம இதை பற்றி டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது ஸோ ஐடி செக்டாரில் இருக்கக்கூடிய ப்ரெஷர், அதை வந்து நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி IT sector, ID கம்பெனிஸில் லே ஆஃப் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. தொடங்கி வச்சிருக்கிறது நம்ம நாட்டோட முன்னணி நிறுவனம், நம்ம நாடுன்னு சொல்ல முடியாது, குளோபலாகவே இருக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமான டிசிஎஸ் தான் வந்து தொடங்கி வச்சிருக்கு. ஸோ இப்போ இந்த இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் டிசிஎஸை பற்றி தான் வந்து போட்டுட்ருக்காங்க. போராட்டம் தினமும் போயிட்டுருக்கு. 50 வயசு இருக்கக்கூடிய ஒரு நபரை வேற எந்த ஒரு காம்பன்சேஷனும் கொடுக்காம வெளியே அனுப்பிட்டதாகவும் ஒரு பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. ஸோ ப்ராஜெக்ட் வந்து கம்மி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இன்னொரு ஒரு பிரச்சனை என்னன்னா, ஸோ இப்போ திரும்ப ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா இந்த யூஎஸ் அவுட் சோர்சிங் டேக்ஸை வந்து இப்போ கொண்டு வர போகிறதா, இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் கண்டிப்பாக ஐடி செக்டாருக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. ஸோ எப்போ கொண்டு வருவாங்களா அப்படிங்கிறது ஒரு கன்ஃபார்மான ஒரு செய்தி இல்லை. பட் அதற்கான ஒரு வேலை வந்து யூஎஸ் தரப்பில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளும் பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிறத கேட்காம ஸோ நம்ம பண்ணுறதை தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் ட்ரம்ப்பு எப்படியெல்லாம் லாக் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில் தான் இருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த டேக்ஸை போடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் மார்க்கெட்டில் இருக்குது. எனக்கும் பார்த்தீங்கன்னா இருந்துகிட்ருக்கு. இன்கேஸ் இது வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம ஐடி செக்டாரில் இன்னொரு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படலாம். பங்கோட விலைகள் இன்னும் வந்து குறையலாம். மேபி டிசிஎஸ் இங்கேருந்து ஒரு 2500 ரூபா கூட போகலாம். அதே மாதிரி இன்ஃபோசிஸ் அகெயின் ஒரு 1200 கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம தொடர்ந்து வந்து ட்ராக் பண்ணுவோம். ஸோ நமக்கு சிப் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி லாங் டேர்முக்கு ஐடி செக்டரில் ஏற்படுது. குறிப்பாக லாங் டேர்ம் அப்படின்னு போகும்போது நல்ல IT companies, அதாவது ப்ளூ சிப் கம்பெனிஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். சின்ன சின்ன கம்பெனிஸில் வந்து நம்ம பெருசாக ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா சேஃப்டி மெயின். லார்ஜ் கேப் நல்ல ஒரு கரெக்ஷனில் கிடைக்கும் போது நம்ம லார்ஜ் கேப்பை தான் ஃபோக்கஸ் பண்ணணும். இதை திரும்ப இந்த இடத்துல நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ பார்ப்போம் இந்த டேக்ஸ் வருதா அப்படின்ட்டு. அதே மாதிரி ஃபார்மா மேலேயும் பார்த்தீங்கன்னா டேரிஃபை வந்து போடுவாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இதை வந்து ஃபார்மா செக்டர் எப்படி டேக்கிள் பண்ணணும்னா ப்ரைஸ் ஹைக் பண்ணி தான் வந்து டேக்கிள் பண்ண போகிறாங்க. ஸோ அதற்கான ஒரு வேலைகளையும் வந்து ஃபார்மா கம்பெனிஸ் வந்து தொடங்கியிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சீக்கிரமாகவே வந்து இந்த டேரிஃப் போடுறதுக்கு முன்னாடியே அதை வந்து கணக்கு பண்ணி ஃபார்மா கம்பெனிஸ் வந்து அவங்களுடைய ப்ராடக்டோட ப்ரைஸை உயர்த்த போகிறாங்கங்கிற ஒரு செய்தி இன்னைக்கு கிடச்சிருக்கு. அதனால இன்னைக்கு ஃபார்மா செக்டர் பங்குகளும் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துருக்கு. சைடஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு 1.5% 2% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்திருந்தது. ரெட்டி பார்க்கும்போதும் ஒரு 2% வரைக்கான ஒரு 3% வரைக்கான ஒரு ஏற்றத்தை இன்னைக்கு டேல டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. பட் இந்த ரெண்டு செக்டார்லையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து தரமான பங்குகளை மட்டும் நல்லா புரிஞ்சு அதுக்கப்புறம் கன்சிடர் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா FMCG sector. So FMCG செக்டாரை பொறுத்த வரைக்கும் என்ன செய்தினா, காட்ரேஜ் கன்சியூமர் லிமிடெடோட எம்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ எஃப்எம்சிஜி ப்ராடக்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் ஆகுறது எப்போ தெரியும்னா அடுத்த மாதத்துல தான் தெரியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் பல ப்ராடக்டோட ப்ரைஸ் வந்து ரெடியூஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷனை காட்ரேஜோட தலைவரான அவர் பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்காரு. ஸோ சில ஒரு கருத்துக்கள் இருக்கலாம். ஸோ வெயிட்டை வந்து அதிகப்படுத்துவாங்க, ப்ரைஸில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இருக்காது அப்படின்ட்டு. ஸோ அது வந்து சில ப்ராடக்டில் தான் வந்து அப்படி இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம பிஸ்கெட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா என்ன டேக்ஸ் இருந்தாலும் சரி, மூலப்பொருளோட விலை அதிகமாக இருந்தாலும் சரி, பிஸ்கெட்டோட ப்ரைஸ் மாறாது. 3 ரூபாய்க்கு நான் சின்ன பையனாக இருக்கும்போது விற்ற அதே சன்ஃபிஸ்ட், அதே பார்லேஜி பிஸ்கெட் பார்த்தீங்கன்னா இப்போவும் 3 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கு. அந்த டைமில் பெரிய பேக்கெட்டாக இருந்தது, இந்த டைமில் இத்துணூண்டு பார்த்தீங்கன்னா ஆகிப்போச்சு. ஸோ இதுதான் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ப்ரைஸை மாற்றாமல் வெறும் குவான்டிட்டியை மட்டும் மாற்றி வந்து கம்பெனிஸ் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பிஸ்கெட்டு, இன்னும் சில பொருட்கள், எந்தெந்த பொருட்கள் எல்லாம் என்ன மூலப்பொருட்கள் விலை ஏறினாலும் சரி, ஸோ எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சரி, ப்ரைஸை வந்து ஹைக் பண்ணாமல் இருக்காங்களோ அந்த ப்ராடக்டோட ப்ரைஸில் தான் மாற்றம் பார்த்திங்கன்னா இந்த ஜிஎஸ்டி கட்னால ஏற்படாதே தவிர மற்ற ப்ராடக்ட்லலாம் ஜிஎஸ்டி கட்னால ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரெடியூஸ் ஆகுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் நமக்கு அது பாஸ் ஆகுறதுக்கு இன்னும் கண்டிப்பாக 1லேருந்து, அதாவது நெக்ஸ்ட் அக்டோபர் மாதமே ஆயிரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் இருக்குது. ஸோ என்னென்ன நடக்குது, என்னென்ன இடத்துல ப்ரைஸ் மாற்றம் நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப டிஸ்கஸ் பண்ணலாம். பட் ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுக்கிறது வேண்டிய விஷயம் என்னன்னா, ஸோ குவான்டிட்டி மட்டும்தான் ஏற்ற இறக்கம் இருக்கும்னு நினைக்க வேண்டாம். அது சில ப்ராடக்டில் மட்டும்தான் அப்படிங்கிறத நம்ம நண்பர்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்தது காட்ரேஜ் கன்சியூமர் பார்க்கும்போது ஒரு 250 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய அவங்க மேனுஃபேக்சர் ஃபெசிலிட்டியில் வந்து பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது காட்ரேஜ் கன்சியூமருக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ். இன்டர்நேஷனல் பிஸ்னஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதை நம்மளால் இந்த இடத்துல பார்க்க முடியுது. பட் இருந்தாலும் இந்த காட்ரேஜில் இப்போதைக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. நம்ம ஆல்ரெடி வந்து சில கரெக்டான எஃப்எம்சிஜி பங்குகளை பிடிச்சிருக்கோம். இந்த வருஷமே நமக்கு ஸ்டார்டிங்கில் HUL வந்து கிடச்சிது. ஸோ ரெண்டாவது வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கும் போது ரெண்டாவது வாய்ப்பு கையை விட்டு நழுவி போனது. ஸோ ஐடிசியில் வாய்ப்பு கிடைச்சிது. அதே மாதிரி ஜோதி லேப், நெக்ஸ்ட்டு கோல்கேட் போன்ற பங்குகள்லாம் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. ஸோ அந்த இடத்துலலாம் பொறுமையாக இருப்போம். ஸோ இந்த ஃபாரினோட ஒரு டேரிஃப் இம்பேக்ட் பெரிய அளவுக்கு இந்த இடத்துல வந்து பாதிக்காது. ஸோ அப்போ எல்லாரும் வந்து அந்த இடத்துல பணத்தை கொட்டுவாங்கங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை இருக்குது. தொடர்ந்து வந்து நம்ம வெயிட் பண்ணுவோம், என்ன ஒரு பர்ஃபார்மன்ஸ் கிடைக்குதுங்கிறத பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். அடுத்தது வோல்டாம்ப். ஸோ இந்த வோல்டாம்ப் டிரான்ஸ்ஃபார்மரில் பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து அவங்களுடைய ஸ்டேக்கை விற்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி விற்றுட்டாங்க. 7% ஸ்டேக்கை வித்திருக்கிறதா, பிளாக் டீல் மூலியமாக கொடுத்துருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. $67 மில்லியன் மதிப்பிலான பங்குகள் கைமாறி இருக்கு. ஸோ இந்த ப்ரொமோட்டர், இந்த நிறுவனத்தோட ப்ரொமோட்டர் இப்போ தான் விற்கிறாங்களான்னு கேட்டால் இல்லை, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதில் அவங்க பங்குகளை வந்து விற்றுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இப்போ கரண்ட்டாக ஒரு 37.5% பார்த்தீங்கன்னா பங்குகளை வச்சுருப்பாங்க. இப்போது அது 30.5% வந்து மாறப்போகுது. ஸோ இந்த மாதிரியான சின்ன பங்குகளை நம்ம கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக தான் வந்து ஹேண்டில் பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ ப்ரொமோட்டரே வந்து இப்போ இருக்கக்கூடிய மதிப்பு ரொம்ப வந்து ஓவர் வேல்யூடு அப்படின்ட்டு திங்க் பண்ணுற ஒரு காரணத்தினால தான் இப்போ அவங்களுடைய ஸ்டேக்கை வந்து விற்கிறாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி பங்குகளை பார்க்கும்போது, இந்த மேனுஃபேக்சரிங் ரிலேட்டட் ஸ்டாக்கை பார்க்கும்போது கொஞ்சம் கவனமாக வந்து பார்க்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இந்த பங்குகள் எல்லாம் ஒரு மல்டிபேகர் ரிட்டர்னை கொடுத்த பங்குகளாக இருக்குது. ஸோ ஆல்ரெடி மல்டிபேகர் ரிட்டர்ன் கொடுத்த பங்குகள் இந்த நிலமையில நம்ம வாங்கினோன்னா நமக்கு பெரிய ரிட்டர்ன் வந்து கிடைக்காது. மேபி ஒரு ஏற்ற இறக்கம் ஏற்படலாம், பட் ரிஸ்க் ஜாஸ்தி இருக்குங்கிறத டெஃபினட்டாக நம்ம நண்பர்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்தது ஸோ சுசுகி, மாருதி சுசுகி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் என்னன்னா, ஸோ இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட இந்த இ விட்டாரா வந்து யூரோ என்கேப்பில் வந்து டெஸ்டிங் நடத்தியிருக்காங்க. 4 ஸ்டார் ரேட்டிங்கை இந்த கார் வந்து அடைஞ்சிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இது மாருதி சுசுகியை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான நியூஸாக இருக்குது. ஸோ ஓகே, 4 ஸ்டார் ரேட்டிங் அப்படிங்கிறதே, ஏன்னா ரேட்டிங்கை பற்றி நமக்கு தெரியும் மாருதி சுசுகி எந்த அளவுக்கு பண்ணுவாங்கன்ட்டு. இப்போ தான் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா இந்த மாருதி சுசுகியில் நடந்துட்டுருக்கு. ஏன்னா சோஷியல் மீடியாவில் பெரிய அளவுக்கான ஒரு மார்க்கெட்டிங் செல்லிங் பாயிண்ட்டாக காருக்கு இப்போ என்ன அமையுதுன்னா இந்த 5 ஸ்டார் ரேட்டிங் தான் வந்து அமையுது. ஸோ 5 ஸ்டாரை பேஸ் பண்ணி பல இடத்துல வந்து பேசப்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மாருதி சுசுக்கியும் அடாப்ட் ஆகிட்டு இருக்கிறத நம்மளால் பார்த்துட்டு தான் வர முடியுது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிளென்மார்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ இந்த அப்ஃப்ரண்ட் பேமெண்ட்டாக ஒரு $700 மில்லியன் பார்த்தீங்கன்னா அபிவி கிட்ட இருந்து ரிசீவ் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு மருந்து, இவங்க கண்டுபிடிச்ச ஒரு மருந்துக்கான அந்த டீல், அந்த லைசன்ஸை ஸோ இந்த நிறுவனம் வாங்குறாங்க, அபிவி வந்து வாங்குறாங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு $1.2 பில்லியன் அளவுக்கு கிளென்மார்க்குக்கு பணம் வந்து சேருங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் அது இருக்குது. இது கிளென்மார்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு நியூஸாக வந்து இருக்குது. அடுத்தது ஸோ ஓஎன்ஜிசி கிட்டேருந்து ஒரு அப்டேட் நேற்று கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் ஓஎன்ஜிசி பற்றி. ஸோ இன்றைக்கி என்னென்னா ஓஎன்ஜிசி பிளான்ட்டில் ஃபயர் ஏற்பட்டிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதனால் மும்பையில் கேஸ் சப்ளை வந்து சிஎன்ஜி அவைலபிலிட்டி இம்பேக்ட் ஆகுங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஎல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ அவங்க ஃபஸ்ட்டு இந்த பைப்புடு நேச்சுரல் கேஸை தான் வந்து ப்ரியாரிட்டைஸ் பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வீடுகளுக்கு இந்த கேஸ் சப்ளை தங்கு தடையின்றி போகிறதுக்கான ஒரு வேலையை தான் எம்ஜிஎல் பண்ண போகிறதாவும், சிஎன்ஜியில் ஒரு தட்டுப்பாடு ஏற்பட போகிறதாவும் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓஎன்ஜிசி ரொம்ப நாளாக பார்க்கும்போது அப்படியே ஒரே இடத்துல வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை, சீக்கிரம் ஒரு கரெக்ஷனை போஸ்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்ருக்கு. ஸோ பார்ப்போம், டெஃபினட்டாக இந்த இடத்துல ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு தான் நானும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஒரு நல்ல ஒரு டிவிடெண்ட் ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய இடத்துல இந்த பங்கை மட்டும் நம்ம பிடிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. டீசெண்டான ரிட்டர்ன் நமக்கு டிவிடெண்ட் மூலியமாக தொடர்ந்து வந்து கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ அந்த லெவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நல்ல ஒரு லெவல் வரும்போது கண்டிப்பாக இதில் நான் என்ன பண்ண போகிறேன், என்ன பிளான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம நாட்டில் பெரிய அளவுக்கான டேட்டா சென்டர் ப்ராஜெக்ட் வந்து அமைய போகிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இது ஆல்ரெடி வந்த செய்தி. ஸோ ஓப்பன் ஏஐ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இங்கே வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்காங்க. ஸோ ஓப்பன் ஏஐ மட்டும் இல்லை, பல அமெரிக்க நிறுவனங்களும் வந்து நம்ம நாட்டில் டேட்டா சென்டர் அமைக்கிறதுக்கான பல வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சர்வீஸை வழங்குறதுக்கு இப்போ அந்த வகையில் ஒரு 6 மாசமாக பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் ஏஐ நிறுவனம் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் கூட ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ ரிலையன்ஸ் ஆல்ரெடி ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஒரு 1 ஜிகாவாட் அளவுக்கான டேட்டா சென்டர் நாங்கள் ஜாம்நகர் புதுசாக இந்த நியூ எனர்ஜி ஃபெசிலிட்டியில் அமைக்க போகிறதா ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. அதற்கான ஒர்க்கும் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் தாண்டி ஸோ ஒரு பெரிய டேட்டா சென்டர், மிகப்பெரிய ஒரு டேட்டா சென்டர் இந்தியாவில் ரிலையன்ஸ் நிறுவனம் அமைக்க போகிறதாகவும் ஒரு அப்டேட்டை வந்து இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதற்கான ஒரு பேச்சுவார்த்தை இப்போது இந்த சாம் ஆல்ட்மேன் கிட்ட நடந்துட்டு இருக்கிறதாவும் டேட்டா வந்திருக்கு. இதெல்லாம் தாண்டி AMD கூடயும் பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. என்விடியா கூடவும் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் நிறுவனம் ஒரு பேச்சுவார்த்தை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ விரைவில் ரிலையன்ஸ் நிறுவனம் ஒரு ஃபியூச்சரில் டேட்டா சென்டரில் பெரிய ஒரு நிறுவனமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் நம்ம நாட்டில் இந்த டேட்டா சென்டர் பூம் பார்த்தீங்கன்னா ஏற்படாமல் தான் இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் இந்த டேட்டா சென்டர் பிஸ்னஸ் பெரிய அளவுக்கான ஒரு வளர்ச்சியை நம்ம நாட்டில் சந்திக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதெல்லாம் தான் ஒரு ரீசன் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸை நான் ஏன் கன்சிடர் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ இன்னும் வந்து நம்ம இந்த O2C business அப்படின்ட்டே வந்து பேசிகிட்டு இருக்க முடியாது. அவங்க 2 பெரிய பிஸ்னஸை வளர்த்திருக்காங்க. ஒன்று ரிலையன்ஸ் ரீட்டைல், இன்னொன்று பார்க்கும்போது ஜியோ. இது ரெண்டுமே பெரிய அளவுக்கு வருவாயை ரிலையன்ஸ் நிறுவனத்துக்கு கொடுத்துட்ருக்கு. ஸோ கூடிய விரைவில் இந்த நியூ எனர்ஜி பிஸ்னஸ், இதில் பல பிஸ்னஸ் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கான ஒரு வருவாயை இன்னும் ஒரு 2லேருந்து 3 வருடங்களில் ஏற்படுத்தி கொடுக்குங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ இது என்னுடைய ஒரு தாட். ஸோ இதை பேஸ் பண்ணி ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸை நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். மேபி திரும்ப வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா இதில் நான் சிப் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவேன். தொடர்ந்து அக்யூமுலேட் பண்ணுறதுக்கும் வில்லிங்காக தான் இருக்கேன். பண்ணும்போது அந்த அப்டேட் உங்கள் கூட நான் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி ரிலையன்ஸை வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணும்போதும் உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். பல நண்பர்களுக்கும் ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நம்ம காத்திருப்போம். ஃபியூச்சரை பேஸ் பண்ணி இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய முதலீடுகள் நல்ல ஒரு ரிட்டர்ன் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இன்னைக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிறுவனங்கள் நம்மளுடைய தேர்வாக இருக்கக்கூடாதுங்கிறதுல மட்டும் நம்ம நண்பர்கள் தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக வந்து இருக்கு. ஸோ நண்பர்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.